உங்கள் குடும்பத்துக்கு நல்லது கெட்டது எதுவாக இருந்தாலும் நான் என்னோடய குடும்பமாக இருந்து உங்களை நான் என்றைக்குமே பார்த்துக்குவோம் என்றைக்கும் உங்களுக்கு வந்து நம்ம கட்சியும் சரி நாங்களும் சரி எப்பயுமே வந்து துணையாக இருப்போம் நீங்கள் எதுக்கும் பயப்பட வேண்டாம் நாங்கள் என்றைக்குமே உங்களுக்கு அவர் எங்கள் இருந்து என்னென்ன பண்ணுவாரோ அது எல்லாத்தையுமே நாங்கள் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி அவர் சொன்னாங்க அவர் பேசும்போதே அவர் கண்ணு கலங்கிடுச்சு அவர் சொல்லும்போதே நீங்கள் ஏதாவது விஷயங்கள் பேசுனீங்கன்னா கிட்ட சொன்ன உங்களை பார்க்கணும்னு சொல்லி தான் அவ்வளோ ஆர்வமாக அவர் வந்தார் ஆனால் நீங்களே வந்து வீடியோ தேடி இப்போ வீடியோ கால்ல பேசுகிறீங்க அவரை வந்து பார்க்க முடியல அவர்னால அதை பார்க்க முடியல அப்படின்னு சொல்லும்போது அண்ணா அவர் அழுதுட்டார் அவர் ஆமாம் அப்படின்னா அழுதார் அதுக்கப்புறம் சொன்னோம் நீங்கள் உங்களுக்கு என்றைக்கும் நீங்கள் துணையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டோம் கண்டிப்பாக நிச்சயமாக நாங்கள் என்றைக்குமே துணையாக இருப்போம் நேரில் நான் கண்டிப்பாக வர்றேன் என்னால் இப்போ வர முடியல ஆனால் கண்டிப்பாக நான் வருவேன் வந்து நான் உங்களை பார்ப்பேன் அப்போ உங்களோட குறைகள் எதுவாக இருந்தாலும் என்கிட்ட சொல்லுங்கள் நான் என்றைக்கும் உங்களுக்கு துணையாக இருப்பேன் அதை நான் கண்டிப்பாக நிறைவேற்றி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்றேன் அவர் இவ்வளோ நாளாக நேரில் வரல இல்லை வீடியோ கால் பேசுகிறதுக்கு முன்னாடி வரைக்கும் ஒரு ஆறுதல் சொல்லுன்ற வருத்தம் இருக்கும் அப்படின்ற மாதிரியான சொல்ல இல்லை அது மாதிரி அவர் இல்லாத இடத்த அவங்க தொண்டர்கள் எல்லாருமே அதை கரெக்டாக அந்த வேலையெல்லாம் செய்கிறாங்க இன்னொன்று கேட்டால் அவர் மேலே நம்ம சொல்ல முடியாது இல்லைங்களா அவருக்கான பர்மிஷன் கிடைக்கணும் அவர் வந்து அவரை அவர் வர்றாரு அப்படி தடாலடே அவர் வர்றாருன்னு தெரிஞ்சாலே எல்லாரும் கூட்டம் கூடும் திரும்பவும் அது மாதிரி ஒரு சம்பவம் வந்துடக்கூடாதுங்கிறதுனால தான் அவர் நேரில் வர்றதையே அவாய்ட் பண்ணிட்டு இருக்காரு ஸோ அதனால் அவர் மேலே அது எந்த ஒரு வருத்தமும் இல்லை